நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். News 21 செய்திகளுக்காக மாசிலாமணி. மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள சின்னக்கண்ணனூர் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் திருக்கோவில் புதிதாக கட்டப்பட்டு இன்று கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணியளவில் கணபதி ஹோமம் தொடங்கி தொடர்ந்து ஆறு கால பூஜை நடைபெற்றது. பின்னர் மங்கள இசை முழங்க புனித நீர் அடங்கிய கலங்களை சிவாச்சாரியார்கள் சுமந்து கோவிலை சுற்றி வந்து கும்பத்தில் கலச நீர் ஊற்றினர். பின்னர் கலச நீர் பக்தர்களுக்கும் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியை மதுரை சேர்ந்த சிவன் ஜி கே பாலாஜி சிவம் சிவாச்சாரியர்கள் குழு ஆகம விதிப்படி நடத்தினர். பின்னர் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை அருள் தரும் ஐயப்ப பக்தர்கள் குழு மற்றும் சின்னக்கண்ணனூர் பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.